Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி New Year. So எல்லாத்துக்கும் ஹாப்பி ஹாப்பி New Year. எல்லாருமே ஹாப்பியாக இருங்க. நம்ம ஜாரா குட்டியும் நானும் ஒரே ட்ரெஸ், மேட்சிங் மேட்சிங் ட்ரெஸ். ஸோ எல்லோரும் கிளம்பிட்டோம், வாங்க போகலாம். இந்த New Year 2024 நல்லபடியாக ஸ்டார்ட் ஆகணும்னு சொல்லிட்டு நாங்கள் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ஸோ ஃபேமிலியோடு போகும்போது ஜாரா குட்டி இல்லைனா எப்படிங்க? ஜாரா குட்டிக்கும் புது ட்ரெஸ்ஸு போட்டு அப்பா கிட்டே போய் வண்டியில் உட்காந்துட்டா. இந்த வீடியோவில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஜாரா குட்டி நம்ம கூட பேச போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
காலங்காத்தால இவ்ளோ குளிர்ல எங்க பிரியா நம்ம போறோம்?
நம்ம கோயிலுக்கு போகிற ஜாரா குட்டி வேடிக்கை பார்த்துட்டே வா.
எங்க வேடிக்கை பார்க்கறது? பயங்கரமா குளிருது, தூக்கம் வேற வருது. எப்பதான் அந்த பிளேஸுக்கு போவோம் நம்ம?
நாங்கள் எல்லோரும் கோயிலுக்கு வந்து ரீச் ஆகிட்டோங்க. ஜாரா குட்டியை கோயிலுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போக முடியாது. ஸோ அதனால் வெளியே லைட்டாக கட்டி போட்டுட்டோம். ஸோ அவனுக்கு கட்டி போட்டால் ரொம்ப கோவம் வந்துடும். அதனால் அப்பா அவனை சமாதானப்படுத்துகிறாங்க. பட் அவன் சமாதானமே ஆக மாட்டேங்கிறான்.
என்ன மட்டும் கட்டி போட்டு நீங்க மட்டும் சாமி கும்பிட போறீங்க, ஏன் நான் சாமி கும்பிடக்கூடாது? எனக்கு எதுவும் தேவையில்லை, தூக்கிட்டு போங்கப்பா.
ஜாரா குட்டி அப்பா மேலேயே பயங்கர கோவமாக இருக்கான். சரி அப்பா பார்த்துக்குவாருன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் சாமி கும்பிட போயிட்டோம். இந்த கற்பூரங்கோயிலுக்கு வந்தாவே பயங்கரமாக பாசிட்டிவாக இருக்குங்க. பயங்கர எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கும். நிறைய வேலு குதிரையெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி ஹாப்பினஸ் வரும். சின்ன வயசாக இருக்கும்போது நம்ம பயப்படுவோம். இப்போ பார்க்கும்போது பயங்கர பக்தியாக நம்ம சாமி கும்பிடுவோம்.
இங்க கொஞ்சம் பாரு, நானும் இங்க இருக்கேன். என்ன ஞாபகம் இருக்காதே யாருக்கும் தெரியல. என்ன கட்டி போட்டு போயிட்டாங்க. எங்க அப்பா மட்டும்தான் என் கூடயே இருக்காரு. எங்க அப்பா தான்ப்பா எனக்கு பெஸ்ட். நீங்கெல்லாம் பெஸ்ட். நான் யாரு கூடயுமே பேச மாட்டேன். இந்த அம்மா எங்க போச்சுனே தெரியலையே. பயங்கரமா குளிருது. ஏதாவது சாப்பிட கொடுத்தாவது பரவாயில்ல. அம்மா, அம்மா, இங்க இருக்கேம்மா நானு.
ஒரு வழியாக நாங்கள் எல்லாருமே சாமி கும்பிட்டோம். அப்பா நாங்கள் கும்பிட்டதுக்கப்புறம் அவரு போய் கும்பிட்டு வந்தார். ஸோ இப்போ நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம். சரி ரிட்டர்ன் போகலாமா?
இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, இங்க அவன் என்ன நிலைமையில இருக்கான்?
இப்போ நம்ம கோயிலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் போயிட்டுருக்கோம். போகிற வழியில எங்கேயாவது சாப்பிடலான்னு நினச்சோம். பட் அவங்களுமே காணோம். நம்ம ஜாரா குட்டி பாருங்க, ஒரே தூக்கமும் தூக்கம். இவனுக்கு பாருங்க எத்தனை பாதுகாப்புன்னு ஜாராக்கு. இவன் அட்டகாசத்தை முடியல எப்படி பறக்குதுன்னு.
ஐயோ அந்த பாட்டு ஒண்ணு வரும், அது என்ன பாட்டு?
ஏன் ஜாரா அந்த ஃபீல்டு? ஒரு வழியாக சாப்பிட்றக்கு ஒரு இடத்த கண்டுபிடிச்சிட்டோங்க. ஸோ ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு இந்த மாதிரி ஃபேமிலி ட்ரிப் போயிட்டு. இனிமேல் நம்ம அடிக்கடிக்கு ஃபேமிலி ட்ரிப் போட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாங்க.
என்ன யூடியூப் சேனலுக்கு வீடியோ எடுக்கிறீங்க? இவங்க தொல்லை தாங்க முடியலைங்க. அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க.
ஹோட்டலில் சாப்பிட்டா அப்பாவுக்கு செட் ஆகாதுங்க. அதனால வீட்டிலேருந்தே நாங்கள் சமைச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதுவுமே ஜாலியாக இருக்குங்க. ஸோ சாப்பிட்டு நாங்கள் எல்லாருமே கிளம்பிட்டோம். ஜாராக்கு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வரக்கே மனசு இல்லை. அங்கே நிறைய புல் இருக்குது. ஜாரா நிறைய புல்லெல்லாம் சாப்பிடுவாங்க. ஒரு புல்லு செடியெல்லாம் விட்டு வைக்க மாட்டான் போலங்க. எல்லாத்தையும் கடிச்சு கொதறிடுவான் போல. நாய்க்குட்டின்னு பார்த்தா இவன் பார்த்தா ஆட்டுக்குட்டியாட்டம் இருக்கிறாங்க. எல்லா வேலையுமே செய்கிறான். இவனுக்கு ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
ஜாராவையும் தூக்கிட்டு நாங்கள் எல்லாம் கிளம்பிட்டோம். தச்சு பார்த்தீங்கன்னா எப்போ எங்கே கிளம்புனாலும் ஃப்ரீயரில் இருப்பான். அந்த கிளம்பி அந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னு வைங்க, எடுத்து ஒரு கொண்டை ஒன்று போட்டுக்குவான். அந்த கொண்டை வந்து அவளுக்கு ஒரு பெரிய ப்ளஸ், அழகாகவும் இருக்கு. ஸோ நாங்கள் சாப்பாடு கொண்டு வந்ததெல்லாம் எல்லாத்தையும் தூக்கி வண்டியில் எடுத்து போட்டுக்கிட்டோம். அந்த இடத்துலேருந்து கிளம்பிட்டோங்க.
பயங்கரமா குளிரா இருக்குடா சாமி. எப்பா வாய் மூட்டு வாங்குடி ரெண்டு பேரும். எங்க அக்கா பாவம் ஜனனி கஷ்டப்பட்டு வண்டி ஓட்டிட்டு வரா. இவளுக்கு சிரிச்சுட்டே வராளுங்க. அக்கா நீ மெதுவா போக்காங்க, பாரு எத்தனை பேர் ஸ்பீடா போறாங்கன்னு. நீ ஸ்லோவா போக்கா. அக்கா பாருக்கா எப்படி எல்லாம் வண்டி ஸ்பீடா போகுதுன்னு. நீ ஸ்லோவா போக்கா, நான் உன் கூடயே நான் துணையா இருக்கிறேன். நான் உனக்கு வழி காட்டுறேன். இந்த வழியா போங்க அந்த வழியா போங்க, நான் கரெக்டா சொல்றேன்.
நம்ம ஜாரா குட்டிக்கு எல்லா வழியும் தெரியும். ஸோ அதெல்லாம் மூஞ்சி முன்னாடி வச்சுட்டு வழி கட்டிட்டு இருக்கோம் பாருங்களேன்.
ஆமா, நான் தான் உங்களுக்கு ரூட் சொல்லிட்டு இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா என்ன பக்கத்துல இருக்கிற தொல்லை பண்ணிட்டே இருப்பேன். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பை.